ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2043வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 11ஆம் பத்தின் நிறைவு திருமொழி, பெரிய திருமொழியின் நிறைவு திருமொழி, 8ஆம் திருமொழி, மாற்றமுள என்று தொடங்கக்கூடிய பாசுரத்துடன் உடைய திருமொழி. அதனுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். முந்தைய பாடலில் ஆழ்வார் தம்மிடத்தில் குற்றங்களை சொல்லிக்கொண்டு நம்மிடமும் குறைபாட்டை நிறைக்கிறார். இதற்கு காரணம் நம் இருவரிடமும் உள்ள தொடர்பின் செறிவு என்று எம்பெருமான் ஆழ்வாரை நோக்கி, நீர் உம்மிடத்தில் குற்றங்கள் உள்ளன என்று சொல்லுவதோடு நம்மையும் பொல்லாதவராக்குதல் ஏன், என்னையும் ஏன் பொல்லாதவராக்குகிறீர்? நாம் நம் விருப்பப்படி எதை செய்கிறோமோ அது கிட்டும், அது கிடைக்கும் என்று மனதிலே கொண்டு அமைதியாக இரும் என்று சொல்ல, இந்த பாடலில் என் உள்ளம் நின்ற இடத்தில் நிற்காதே, என் உள்ளம் நின்ற இடத்தில் நிற்காதே, நான் என்ன செய்வேன் என்று ஆழ்வார் வருந்தி கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த இரண்டாம் பாசுரம். தூங்கு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப் பெய்து, தூங்கு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப் பெய்து வாங்காய் என்று சிந்தித்து நான் அதற்கு அஞ்சி பாம்போடு ஒரு கூரையிலே பயின்றார் போல் தாங்காது உள்ளம் தள்ளும் என் தாமரை கண்ணா. என் தாமரை கண்ணா, தூங்கார் பிறவிக்கண் இன்னம் புகப் பெய்து வாங்காய் என்று சிந்தித்து நான் அதற்கு அஞ்சி பாம்போடு ஒரு கூரையிலே பயின்றார் போல் தாங்காது உள்ளம் தள்ளும். ஒரு வீட்டிலே, வீட்டுக்குள்ளே ஒரு பாம்போடு குடித்தனம் நடத்துவது போல, பாம்போடு இருப்பது போல, ஒரு படுக்கையிலே பாம்போடு படுத்திருப்பது போல தாங்காது. அது பக்கத்துல பாம்பு படுத்திருந்தால் எப்படி இருக்கும், எப்படி உள்ளம் எவ்வளவு தாங்குமா அது? அதைத்தான் சொல்லுகிறார். அப்படி நான் கவலைப்படுகிறேன். தூங்கார் பிறவிகள், சஞ்சலமிக்க பிறப்புக்கள் இன்னும் எனக்கு கொடுத்து என்னை துன்பப்படுத்துவாயா என்று எண்ணி தூங்கார் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து வாங்காய் என்று சிந்தித்து நான் அதற்கு அஞ்சி பாம்போடு ஒரு கூரையில் பயின்றார் போல் தாங்காது உள்ளம் தள்ளும் என் தாமரை கண்ணா என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. என் தாமரை கண்ணா, என் செந்தாமரை கண்ணனே, இன்னம் தூங்கு ஆர் பிறவி கண் புகப்பெய்து வாங்காய் என்று சிந்தித்து, மீண்டும் இருள்மயமான பிறப்புகளிலே தூங்கார் பிறவி, இருள்மயமான சஞ்சலம் மிக்க பிறப்புகளிலே என்னை புகப்பெய்து என்னை அழுத்தி அதனால் என்னை ஒருபோதும் மீட்க மாட்டாயோ வாங்காய்.
வாங்காய், நீ வாங்க மாட்டாய், என்னை அதிலிருந்து தப்பிக்க விட மாட்டாய், என்னை உன்னுடன் சேர்த்து கொள்ள மாட்டாய் என்று எண்ணி அதற்கு நான் அஞ்சி, அதை கண்டு பயந்து அந்த உலகியல் வாழ்க்கையை, அந்த சம்சார வாழ்க்கையை மீண்டும் பெறுவதற்கு நான் பயந்து பாம்போடு ஓர் கூரையிலே பயின்றால் போல் தாங்காது உள்ளம் தள்ளும். பாம்போடு ஒரு கூரை வீட்டிலே வாழ்வது போல என் மனம் பொறுத்து கொள்ளும் ஆற்றல் இல்லாமல் தடுமாறுகிறது என் தாமரை கண்ணா என்று சொல்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. செந்தாமரை போன்ற திருக்கண்களை உடைய என் தலைவனே, சஞ்சலமிக்க பிறப்புகளிலே இதுவரை பட்டது போதாமல் இன்னமும் புகும்படி போட்டு என்னை மீட்காமல் இருந்து விடுவாயோ என்று கவலை கொண்டு நான் அந்த பிறவி துன்பத்திற்கு பயப்படுவதால் பாம்பினுடனே ஒரு வீட்டிலே பழகி வசிப்பது போல பல துன்பங்களுக்கு இடமான உடலோடு கூடி வாழ்வதை பொறுக்காமல் என் மனம் தடுமாறுகிறது. அதாவது இந்த உடம்பும் ஆன்மா இந்த உடம்பிலே இருக்கிறது. ஆன்மா வேறு, உடம்பு வேறு. முதலில் அது நினைவில் கொள்ள வேண்டும். ஆன்மா இந்த உடம்போடு இருப்பது பாம்போடு வசிப்பது போல, ஒரு வீட்டுக்குள்ளே பாம்போடு வசிப்பது போல பல துன்பங்களுக்கிடமான இந்த உடலோடு கூடி வாழ்வதை இந்த ஆன்மா பொறுக்காமல் தடுமாறுகிறது, என் மனம் தடுமாறுகிறது என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். முன்னிரண்டு பாசுரங்களிலும் ஆழ்வார் தமது குற்றங்களை அங்கீகரித்து எம்பெருமான் மேல் குறையும் கூறி அவனது சம்பந்தத்தை விடாமல் பெரும் விருப்பால் வேண்டியதற்கு இறங்கி அந்த பெருமான் எம்பெருமான் கண்குளிர கடாட்சி தருளினான். ஆழ்வீர், உம்மிடம் குற்றங்கள் உண்டு என்றும் சொல்கிறீர், நம்மையும் நீர் வெறுக்கிறீர். அது ஏன்? நாம் செய்கிறபடி செய்கிறோம், நான் என்ன வேண்டாலும் செய்யட்டும், நமக்கு வேண்டுவது அவனுக்கு தெரியும், எம்பெருமான் செய்வான் என்று நான் செய்வேன் என்று பாரத்தை என் நம்மேல் போட்டுவிட்டு நீர் ஆறி இருக்கலாமே என்று எம்பெருமான் திருவுள்ளம் பற்றினதாக கொண்டு, தாமரை கண்ணா, என் உள்ளம் நிலையில்லாதது, நான் என்ன செய்வேன் என்கிறார். இன்னமும் பல பல யோனிகள் தோறும் என்னை புகும்படி செய்து மீட்காது இருந்து விடுவாயோ என்று கவலை கொண்டு அந்த பிறவித்துண்களை நினைத்து அஞ்சுகின்றேனாதலால் பொல்லாத பாம்புடனே ஒரு வீட்டில் பழகி வசிப்பது போல பல பொல்லாங்குகளுக்கு இடமான உடலோடு கூடி வாழ்வதை பொறுக்காமல் என் மனம் தடுமாறுகிறது என்றார். உள்ளம் தள்ளும் என் தாமரை கண்ணா என்பதாலே என் உள்ளம் தடுமாறாதபடி அருள் புரிய வேண்டும் என்பது தோன்றுகிறது. உள்ளம் தள்ளும் என் தாமரை கண்ணா.
10 நாளா சாப்பிடல என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எனக்கு பசிக்கிறது என்று பொருள். அது மாதிரி என் உள்ளம் தள்ளுகிறது என்றால் அந்த தடுமாறாதபடி நீ அருள் புரிய வேண்டும் என்பது தோன்றும் அல்லவா? உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தாற்று என்று திருக்குறளிலே 890வது திருக்குறள் பாவிலே திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந்தற்று, பாம்போடு வாழ்வது போல என்று சொல்லுகிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை பார்க்கலாம். தூங்கு ஆர் பிறவி, தூங்குதல் அசைவும் உறங்குதலும், அசைவுக்கும் தூங்குதல் என்று பொருள், உறங்குதலுக்கும் தூங்குதல் என்று பொருள். அசைவு என்றால் தளர்ச்சி மிகுந்த பிறப்பு, உறக்கம் உறக்கம் மீதூர்ந்த பிறப்பு, இது ரெண்டும் அந்த பொருள் வரும். அப்படி தூங்கார் பிறவி. இன்னும் புகப்பெய்து, இதற்கு முன் எடுத்த பிறப்புகள் போதாதா எனக்கு? நான் இதற்கு முன் எடுத்த பிறப்புகள் போதாதோ? இன்னும் அடியனுக்கு பிறப்புகள் வேண்டுமோ? இன்னும் புகப்பெய்து வாங்கா என்று நீ அடியேனை பிறவி பெரும் சுற்றிலிருந்து பிறவிகளிலிருந்து விடுவிப்பாயானால் அதற்கு நானும் என்னாலானவற்றை செய்கிறேன் என்று கூறுகிறார் அல்லர். அப்படி சொல்லவில்லை. விடுவித்தல் அது அவன் ஒருவனது பொறுப்பு என்று இருக்கிறார். நீ வாங்கா என்று நீதான் செய்ய வேண்டும். நீ செஞ்சா நான் இது செய்கிறேன் என்று சொல்லவில்லை, உனக்கு ஆட்படுவேன் என்று கூட சொல்லவில்லை. நீதான் செய்ய வேண்டும். நீ வாங்காய், என்னிடமிருந்து அந்த பிறவி சுற்றிலிருந்து என்னை வெளியே கொண்டு வா என்று சொல்லுகிறார். சிந்தித்து நான் அதற்கு அஞ்சி, எம்பெருமான் தன் வினைக்கு போக்கடி கருதும் போது தம்மை அறிவற்ற பொருளாக நினைத்தார் என்றாலும் தாம் அறிவுடைய பொருளாதலால் அப்பொருளுக்குரிய அச்சம் தொடர்தலும் தவிராதன்றோ. அதாவது அறிவற்ற பொருளாக இருந்தால் அச்சம் தெரியாது. இப்போ ஆற்றங்கரை மரம் வெள்ளம் வந்து வேற்றினை அரித்து கொண்டு போய்கொண்டிருந்தாலும் அதற்கு ஒன்றும் தெரியாது, அது வாட்டில் நிற்கும், கீழே அதெல்லாம் வேறெல்லாம் போன பிறகு சாய்ந்து விடும், அவ்வளவுதான், அதற்கு அச்சம் கிடையாது. ஆனால் அறிவுள்ளவர் இவர், நாம் அறிவுள்ளவர்கள், நமக்கு அந்த அச்சம் இருக்கும். ஆக அறிவில்லாத பொருளுக்கும் அறிவுள்ள பொருளுக்கும் உள்ள வித்தியாசம் அந்த அச்சம்தான். பாம்போடு ஒரு கூரையில் பயின்றார் போல் இன்பம் தரும் உலகப் பொருள்கள் இல்லை என்றால் உலகத்தவர்கள் வாழ மாட்டார்கள். இந்த சம்சாரத்திலே இன்பம் தரும் போகப் பொருள்கள் உலகப் பொருள்கள் இல்லை என்றால் உலகத்தவர்கள் வாழ மாட்டார்கள். அந்த பொருள்களே ஆழ்வாருக்கு பாம்பாக தோன்றுகின்றன.
இவருடைய இயல்பு அது. இதே ஆழ்வார் முதலிலே அந்த இன்பம் தரும் பொருள்கள் பின்னாலேயே சென்று கொண்டிருந்தவர் தான். இறையறிவு வந்த பிறகு, எம்பெருமானிடம் ஆட்பட்ட பிறகு அவையெல்லாம் இவருக்கு பாம்பு போல தோன்றுகிறது. பாம்போடு இருந்தோமே, பாம்புடன் பயின்றோமே என்று சொல்லுகிறார். வெயிலுக்கு அஞ்சியவன் ஆடுகிற பாம்பின் நிழலிலே போய் ஒதுங்கி நின்றால் எப்படி இருக்கும்? ஒரு பாம்பு படம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது, அது ஒரு நிழல், லேசாக நிழல், அந்த நிழலிலே போய் நின்றால் என்ன ஆகும்? அது இவனை கடித்து இவன் உயிரை போக்கும் என்பது தெரியாமல் வெப்பத்தை தவிர்க்கும் நிழலின் இனிமையை அனுபவிக்க பார்ப்பது போல இருக்கிறது சம்சார பொருள்களை இன்பம் என்று ஏற்றுக்கொள்ளும் ஈடுபாடு. என்ன அற்புதமான ஒரு உதாரணம் பாருங்கள். என்ன அற்புதம்! அதுதான் நம்முடைய பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி என்று கூப்பிட அழைப்பதற்கு காரணம் அதுதான். உரை பெருமன்னர் என்று சொல்கிறோம் அல்லவா, அதுதான் அந்த உரை நயம். அற்புதம். மயர்வர மதிநலம் அருளுவதற்கு முன்பே உலகப் பொருள்கள் ஆழ்வாரை அள்ளி கொண்டிருந்தன. அதற்கு பின்பு மயர்வர மதிநலம் பெற்ற பிறகு அவையெல்லாம் இவருக்கு பாம்பு மாதிரி தோன்றுகிறது என்று ஏற்கனவே பார்த்தோம். ஒரு கூரையிலே பார்க்கக்கூடிய எல்லாம் மேலும் சந்தேகப்படுவதற்கு காரணமாயின. தாங்காது உள்ளம் தள்ளும், தாங்க மாட்டாமல் உள்ளம் தடுமாறுகிறது. என் உள்ளம் இதையெல்லாம் பார்த்து தாங்காமல் தடுமாறுகிறது. எப்படி என்னை மறுபடியும் இந்த கருக்குழிக்குள் தள்ளி விடுவாயோ, மறுபடியும் பிறப்பெடுக்க வைத்து விடுவாயோ என்று ஆழ்வார் என் உள்ளம் தடுமாறுகிறது என்று விண்ணப்பிக்க, எம்பெருமான் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, என் தாமரை கண்ணா ஆஜகாம வந்து சேர்ந்தான் என்று இலங்கையில் இருக்க மனமில்லாமல் எம்பெருமானிடம் வந்து சேர்ந்தவன் விபீஷணன். அப்படி வந்து சேர்ந்தவன் பெருமாளுடைய உடமையாக ஆன அளவிலே விபீஷண விதேயம் ஹி, விபீஷனுக்கு கீழ்ப்படிந்தது என்று சொல்லலாம்படியாக அங்கே பொருந்தினான் அல்லனோ. அப்படி நீயே உன் திருக்கண்களாலே குளிர நோக்குவாயானால் நான் இந்த உலகிலும் இருக்க வல்லேன். நான் உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டேன். உன்னிடம் உன் தாமரை கண்களால் என்னை பார்த்து என் மீது அருள் புரிந்தால், என்னை குளிர நோக்குவாயானால் நான் இந்த உலகிலும் இருக்க வல்லேன், என்னால் இருக்க முடியும். என்னுடைய தொடர்பை கொண்டு பார்த்தல்லவா இந்த உலகம் விளக்கத்தக்கதாகிறது. அவன் தொடர்பை கொண்டு பார்த்தபோது, எம்பெருமானுடைய தொடர்பை கொண்டு பார்த்தபோது இதுவும் ஏற்கத்தக்கதா இருக்கும் அல்லவா என்று சொல்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. இந்த உலகில் அரை கணமும் பொருந்தாதபடி இருக்கிற இந்த ஆழ்வாருடைய சொற்களுக்கும் சம்சாரமே வாழ்முதல் என்று இருக்கிறவன் சொற்களுக்கும் இடையே வேறுபாடு அறியாத ஒருவன் சரண்யனாக பெற்றால் நமக்குத்தான் புகழ் வழங்குவான் அல்லன் என்று எம்பெருமான் அருள் செய்யவில்லை. ஆயினும் அவனே மித்ரபாவேன சம்பிராப்தம், நட்பு எண்ணத்தோடு வந்தவனை என்கிறபடியே என்னை வந்து அடைந்தவன் குற்றமுடையவனானாலும் அவனை நான் கைவிட மாட்டேன் என்று அருளி செய்திருக்கிறார். விபீஷணன் வரும்போது மித்ரபாவேன சம்பிராப்தம் என்று சொல்லுவார். அவன் நட்பு எண்ணத்தோடு வந்திருக்கிறான். பகை இடத்திலிருந்து வந்தாலும் கூட அங்கிருந்து வந்திருக்கிறான், என்னை சரணடைந்து வந்திருக்கிறான். அவனுக்கு நான் அவனை கைவிட மாட்டேன், அவனுக்கு எல்லாம் செய்வேன் என்று அருளி செய்தார். அப்படி செய்ததனாலே நமக்கும் ஆழ்வாருக்கு கிட்டின பேரு பெருகைக்கு தடையில்லை என்று இதற்கு இந்த உரை சொன்ன நஞ்சீயர் அருளி செய்தார். பாம்போடு ஒரு கூரையில் பயின்றார் போல் உள்ளம் தள்ளும் என்று ஆழ்வார் உள்ளத்தொடு கூறியதை அந்த உள்ளம் இல்லாத நாமும் குறிப்பிட்டால் எம்பெருமான் நமக்கும் பேறு வழங்குவான் என்பது. ஆழ்வாருக்கு ஒரு உள்ளம் இருந்தது, மனம் இருந்தது, அதிலே எம்பெருமான் இருந்தான். நமக்கு என்ன, நமக்கு அப்படி ஒரு இது இருக்கிறதா? இல்லை இல்லவா? அதனாலே நமக்கு அந்த பாம்பெல்லாம் இன்பமாக அல்லவா இருக்கிறது. அவருக்கு, ஆழ்வாருக்கு அந்த பாம்பு பயம் கொடுத்தது, அச்சம் கொடுத்தது, உள்ளம் தள்ளும் என்று சொன்னார். நமக்கு அப்படி இல்லையே. நாம் சம்சாரத்திலே இன்பம் கண்டு கொண்டுதானே இருக்கிறோம். ஆனாலும் கூட நமக்கும் எம்பெருமான் பேறு வழங்குவான் அவனை அடைந்தால் என்பது. இது உண்மை. இது உண்மை இல்லை என்றால் வாழ்க்கையில் போக்கடி என்பதே இல்லாமல் போய்விடும். இது பொய்யென்றாலும் நாம் அஞ்ச வேண்டாம். இது பொய்யாகாது. இது பொய்யானால் நரகம் முதலிய துன்ப அனுபவங்களை சொல்லுவதும் பொய்யாக போய்விடும். அவை எப்படி உண்மையோ அப்படியே ஆழ்வார் பாசுரங்களை ஓதுபவர்களும் அவை குறிப்பிட்ட பலன்களை பெறுவர் என்பது உண்மையாகும் என்று இந்த நயம்பட இந்த உரையாசிரியர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்திருக்கிறார். அற்புதமான பாசுரம், மிக அற்புதமான உரையும் கூட. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். தூங்கு ஆர் பிறவிக்கண் இன்னம் புகப் பெய்து வாங்கா என்று சிந்தித்து நான் அதற்கு அஞ்சி பாம்போடு ஓர் கூரையிலே பயின்றார் போல் தாங்காது உள்ளம் தள்ளும் என் தாமரை கண்ணா என்கிறார். என் தாமரை கண்ணா, தூங்கார் பிறவிக்கண் இன்னம் புகப்பெய்து வாங்கா என்று சிந்தித்து நான் அதற்கு அஞ்சி பாம்போடு ஒரு கூரையிலே பயின்றார் போல் தாங்காது உள்ளம் தள்ளும். அதனால் என்னை காப்பாயாக, என்னை இந்த பிறவி துன்பத்திலிருந்து நீக்குவாயாக, உன்னுடன் சேர்ப்பித்துக் கொள்வாயாக என்று விண்ணப்பிக்கிறார் திருமங்கையாழ்வார் எம்பெருமானிடம். அற்புதமான பாசுரம். மீண்டும் அடுத்த பதிவிலே அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
உலகம் காத்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் ஆலிநாடன் மங்கைவேந்தன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.